வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி ஐஏஎஸ் அகாடமி சோழவந்தான்லேருந்து நான் உங்க ராஜபாண்டி. நான் வந்துட்டு TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன் அல்லது ஒரு அரசு தேர்வுக்கு படிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனால் எப்படி படிக்கணும்னு தெரில அல்லது பேட்டர்ன் என்னன்னு தெரில. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்டேட் பண்ணக்கூடிய இந்த பேட்டர்ன் பத்தி நம்ம என்ன பண்ணலாம் இப்போ பார்க்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா பிகினர்ஸ்க்கு ஒரு ஐடியாஸ் கொடுக்குற விதமா தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா first T N P S C group four, group two two A, group one மூணு இருக்கு. இதுல TNPSC குரூப் ஃபோர் வந்து tenth plus two qualification. So பத்தாம் வகுப்பும் பன்னிரெண்டாம் வகுப்பும் படித்த நபர்கள் வந்து இந்த TNPSC குரூப் ஃபோர் எழுதலாம். இது இல்லாமல் எனக்கு வந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கா அப்படின்னா போலீஸ்ல P C police constable, height and weight இருக்குன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் எழுதலாம். இல்லை TNPSC குரூப் அந்த ஹிந்து ரிலீஜியஸ் குரூப் எயிட்ல இந்து அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு தேர்வு இருக்கு, அந்த எக்ஸாம் எழுதலாம் டென்த்து டுவெல்த்து குவாலிஃபிகேஷன்ல. டிஎன்பிஎஸ்சியில் group two two A group one இருக்கு. இது ரெண்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி குவாலிஃபிகேஷன். சரியா, உங்களுக்கு ஒரு வந்து நான் வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கேன் அப்படின்னா டிகிரி குவாலிஃபிகேஷன்ல T N P S C group two two A group one எழுதலாம். ஸோ இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாமுக்கு காமன் தான். அதாவது டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க், டோட்டலாக த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ், மூணுக்குமே அதான் பேட்டர்ன். ஆனால் T N P S C group two group four வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்துன்னு சொன்னால் இது ரெண்டு டிகிரி குவாலிஃபிகேஷன் சொன்னதுனால அதோடைய டெப்த்து கொஞ்சம் கூட இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நான் படிக்கும் போதே எனக்கு டிகிரி இருக்குன்னா நீங்கள் பேசிக்காக குரூப் டூ ஸ்டாண்டர்டுக்கு நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு குரூப் டூ ஸ்டாண்டர்டுக்கு படிக்கலாம். சிலபஸ் டாபிக் எல்லாமே மூணு எக்ஸாமுக்கு ஒரே டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினோடைய நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், அதாவது குவான்டிட்டி மட்டும் அதிகப்படுத்தியிருக்காங்க. எதுக்கு? குரூப் ஒன்னுக்கு குவான்டிட்டி மட்டும் அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ பேட்டர்ன் பார்க்கலாம். இதுல வந்து குரூப் ஃபோர் வந்து ப்ரிலிம்ஸ் ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் தான் இருக்கும். அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் எக்ஸாம் போஸ்டிங் போயிடலாம். இதே குரூப் டூ டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டு பேட்டர்ன் இருக்கு. ப்ரிலிம்ஸுக்கான சிலபஸ் இங்கே கொடுத்துருக்கோம். மெயின்ஸ்ல வந்து குரூப் டூக்கு தனியாகவும் குரூப் டூ ஏக்கு தனியாகவும் மெயின்ஸ் இருக்கும். சரிங்களா? அடுத்து குரூப் ஒன்னு பார்த்தோம்னா ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டு இருக்கும். ப்ரிலிம்ஸுக்கான சிலபஸ் நம்ம கொடுத்துருக்கோம். மெயின்ஸ் தனியாக, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ்க்கு தனியாக பேட்டர்ன் இருக்கும், அது தனியாக நம்ம கொடுப்போம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மூணு எக்ஸாமுக்கு ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக two hundred questions three hundred mark. இந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தமிழ்ல தான் எழுத முடியும். TNPSC குரூப் ஃபோர் பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தமிழ் மட்டும் தான் எழுத முடியும், தமிழ் லாங்குவேஜ் தான் எழுத முடியும். இந்த தமிழ் லாங்குவேஜ் இப்போ எனக்கு டிசபிலிட்டி சார், நான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க, Tamil or English. First hundred question Tamil அல்லது ஆங்கிலம் நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய எல்லா பர்சனும் என்ன பண்ண முடியும்னா Tamil medium, English medium, matric எது படிச்சிருந்தாலும் சரி, நீங்க கட்டாயம் என்ன பண்ண முடியும், TNPSC குரூப் ஃபோர் பொறுத்தளவுக்கு தமிழ்ல தான் நீங்க எழுதி ஆகணும். ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டின். அடுத்த நூறு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா எழு இருபத்தி அஞ்சு APTITUDE, எழுபத்தஞ்சு GENERAL STUDIES. இருபத்தி இந்த இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஆர் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இருக்கும். பைலாங்குவலா உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன்லேயே இருக்கும், பேப்பர்லேயே இருக்கும். நீங்க எந்த இது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ இதுல இருபத்தஞ்சு மார்க் வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸ் புக்ஸ் கொடுத்துருப்பாங்க, டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது மட்டும் படிச்சா போதும். இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு கொஸ்டின் இதுவும் பாத்தீங்கன்னா டிகிரி இது வந்து டென்த் டுவெல்த் அப்படின்ற கொடுத்துருக்கனால எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சா போதும்னு சொல்லியிருக்கோம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அதே question pattern, but degree standard சொன்னா கொஞ்சம் டெப்தா படிக்கணும். அதே பேட்டர்ன் தான் டிகிரி ஸ்டாண்டர்ட் டெப்தா படிக்கணும். General Tamil or general English, நான் என்ன பண்ணலாம், தமிழ் அல்லது இங்கிலீஷ் எடுத்திருக்கேன் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ்ல நூறு கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருந்து நூறு கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் சேம் APTITUDE ரெண்டு மூணு எக்ஸாமுக்குமே APTITUDE காமன் தான், கொஸ்டின் தான். இதுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் தான், இதுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின் தான், மூணுதுக்குமே இருபத்தஞ்சு question, same pattern, same syllabus, same S S L C standard. So ஒரு எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா, இப்போ நான் group two, two A, group four வரைக்கும் பண்றேன் அப்படின்னா தமிழ்ல எடுத்துக்கிட்டு பிளஸ் வந்துட்டு APTITUDE ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் சாலிடா வந்துடும். மீதி இருக்கக்கூடிய செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸும் ரெண்டுத்துக்கும் காமன் தான். சரிங்களா? அப்போ இதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணா இந்த எக்ஸாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். பட் நீங்க படிக்கும்போது டெப்தா படிக்கணும். எனக்கு டிகிரி இருந்தா டெப்தா படிங்க, டிகிரி இல்லை அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கா படிங்க. சரிங்களா? அழுத்தமா ஒரு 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 ஒவ்வொரு டேட்டாவையும் ரொம்ப தெல்ல தெளிவா படிச்சிருக்கணும். எக்ஸாம் நான் ஹேண்டில் பண்ணும்போது கொஸ்டின் பார்த்தோன்னா ஆன்சர் மைண்டுக்கு வரணும், ஆப்ஷன் பார்க்குற மைண்ட் போகக்கூடாது. கொஸ்டின் பார்த்தா டேரக்டா ஆன்சர் நம்ம என்ன பண்ணணும், இந்த கொஸ்டினுக்கு எதாவது ஆன்சர் டேரக்டா போகணும். அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும், திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணி படிச்சிருக்கணும். அப்படி படிச்சோம்னா குரூப் ஃபோர் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஆனா இதை கம்பேர் பண்ண மோர் காம்படிஷன். சரி, டென்த் டுவெல்த் அப்படின்னும் போது நிறைய பேர் இருப்பாங்க. அதுல நம்ம இரநூறு கொஸ்டினுக்கு எவ்வளவு மார்க், இரநூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டா எழுதுறோம், எத்தனை பேர் காம்படிட்டர்ஸ் நமக்கு தேவை கிடையாது. இரநூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டா எழுதுறோன்றதை மட்டும் மைண்ட்ல வச்சா போதும். சரிங்களா? ஸோ என்னால நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா டாப் ரேங்கிங்ல கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு எக்ஸாம் எழுதணும்னா போஸ்டிங். இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் இருக்கு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் தமிழ் ஆர் இங்கிலீஷ்ல ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும், இதை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்ல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஜிஎஸ்ல செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். சரியா? GENERAL STUDIES பொது அறிவுல எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். இதே குரூப் ஒன்ல பார்த்தோம் அப்படின்னா அதே முந்நூறு இரநூறு கொஸ்டின் முந்நூறு மார்க் தான். இதுல APTITUDE மூணுத்துக்கும் காமன், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுக்கான பேட்டர்ன் எப்படி மாறும் அப்படின்னா பேட்டர்ன் பெருசா மாறல, ஒரே சிலபஸ் தான். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் அந்த டாபிக்ல இருந்து எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க. ஸோ அவ்வளவுதான் இப்ப கொடுத்திருக்க சிலபஸ்ல கொடுத்திருக்காங்க. அடுத்து GENERAL STUDIES பார்க்கலாம். GENERAL STUDIES பொது அறிவு பொறுத்த அளவுக்கு பார்த்தோம்னா டாபிக் எல்லாத்துக்கும் மூணுத்துக்கும் ஒரே டாபிக் தான் இருக்கும். நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் மட்டும் குரூப் ஒன்னுக்கு வேரி ஆகும், டெப்த் இது ரெண்டுக்கும் வேரி ஆகும், அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸ்ல அஞ்சு கொஸ்டின், இதுலயே அஞ்சு கொஸ்டின், இதுல மட்டும் பத்து கொஸ்டின். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜாகிரபில அஞ்சு கொஸ்டின், குரூப் டூலயும் ஜாகிரபில அஞ்சு கொஸ்டின், குரூப் ஒன்ல ஜாகிரபில பத்து கொஸ்டின். நீங்க பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆகுது, டெப்த் மாறும். குரூப் இது டிகிரி ஸ்டாண்டர்ட்னால டெப்த் மாறும். அடுத்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி கல்ச்சர், ஹிஸ்டரி இதுல ஐஎன்எம் இந்திய தேசிய இயக்கமும் வரலாறும் சேர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பத்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பழைய சிலபஸ்ல முன்னாடி கொடுத்ததுல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹிஸ்டரிக்கு தனியா ஒரு பேட்டர்ன் இருக்கும், ஐஎன்எம்க்கு தனியா ஒரு பேட்டர்ன் இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பத்து கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. சேம் இதே தான் குரூப் டூக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. சேம் டாபிக் இருபத்தஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து குரூப் ஃபோர்ல POLITY யில வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குரூப் டூல POLITY யில பதினஞ்சு கொஸ்டின், குரூப் ஒன்ல நாற்பது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டெப்த் எந்த அளவுக்கு இருக்கு, எதுல அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களோ அந்த டாபிக்கை நல்லா திரும்ப திரும்ப டெப்தா நல்லா தெளிவா படிச்சு வச்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அடுத்து மூணாவது, அடுத்து இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரமும் தமிழ்நாடு நிர்வாகமும் டோட்டலா சேர்த்து இருபது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டு நிர்வாகமும் சேர்த்து இருபது கொஸ்டின். இதுல இந்திய நிர்வாகம் பொருளை இந்திய பொருளாதாரமும் தமிழ்நாடு நிர்வாகம் சேர்த்து ஐம்பது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து யூனிட் சிக்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா history, culture, heritage, socio political movements of Tamil Nadu. முழுக்க முழுக்க தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுடைய வரலாறு, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், தமிழ்நாட்டுடைய பண்பாடு, தமிழ்நாட்டுடைய சமூக அரசியல் மாற்றங்கள், எங்க இப்ப எப்படி சுதந்திரம் வாங்கணுன்றது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் காமனா தமிழ்நாடு பத்தி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இருபது கொஸ்டின் இதுல இருந்து கேட்கறாங்க. அதே மாதிரி இதுலயும் இருபது கொஸ்டின், குரூப் ஒன்ல மட்டும் நாற்பது கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ இங்க இந்த ரெண்டு இதுக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாடுல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதுல ஒரு இருபது, இதுல ஒரு நாற்பது கொஸ்டின் வரைக்கும் தமிழ்நாடுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பிளஸ் நாற்பது தொண்ணூறு கொஸ்டினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பத்து பொறுத்தளவுக்கு கண்டென்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும். நம்ம அதனால படிக்கிற பசங்க இந்த தமிழ்நாடு பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய டேட்டாஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் அப்படி அவாய்ட் பண்ணோம்னா நமக்கு மார்க் ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ அதிகமாக தமிழ்நாடை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இங்கே இருக்கு. அதுக்கப்புறம் லாஸ்ட் இதுல இருக்கக்கூடிய மூணாவது பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா APTITUDE, APTITUDE MATHS அப்படின்னு சொல்லுவோம். APTITUDE ல எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அதாவது நீங்க பத்தாம் வகுப்பு தரத்துல நீங்க படிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பதினஞ்சு கொஸ்டின் எதுல இருக்கும் அப்படின்னா MATHS, எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அதுக்கப்புறம் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன், இந்த மாதிரியான டாபிக்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மூணுதுலயுமே காமன் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் REASONING னு சொல்லிட்டு ஒரு ஆறு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த ஆறு டாபிக்கும் மூணுத்துக்கு காமன் தான். ஸோ டோட்டலாக இருபத்தஞ்சு கொஸ்டின் ஈஸியாக இருக்கும். ஸோ பொறுத்த உங்களுக்கு TNPSC குரூப் ஃபோரையும் குரூப் டூவையும் பொறுத்தளவுக்கு நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் காமனாக இருக்க போது, மீதி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இது மேலோட்டமாக படிக்க போறீங்க, டெப்த்தாக படிக்க போறீங்க. ஸோ எனக்கு குரூப் டூ லெவலுக்கு நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸாம்ல எது வந்தாலும் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிக்க முடியும். ஸோ அதை அடிச்சு சொல்ல முடியும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் மாறும், கொஸ்டின் பேட்டர்ன் மாறும், அதிகமாக ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸாக இருக்கும், கொஸ்டின் ஒவ்வொன்றும் பெருசாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் ரெடி பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இங்கே கொஸ்டின் வந்து டேரெக்டாக இருக்குது அப்படின்னா இது அதோட டெப்த்தாக இருக்கும், இது அதோட டெப்த்தாக இருக்கும். டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால டிகிரி ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் போஸ்டிங்கோட தரம், அதை பொறுத்து என்னன்னா கொஸ்டினோட அந்த டெப்த், கேட்கக்கூடிய அந்த டெப்த் வந்து மாறும். சரிங்களா? அடுத்து நம்ம அகாடமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா TNPSCக்கான நம்ம அரசுப்பணி I A S academy சோழவந்தான்ல பார்த்தீங்க அப்படின்னா T N P S C எக்ஸாமுக்கான புது நியூ கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து புது பேட்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு கிளாஸஸும் கிடைக்கும். Hostel facility available. So hostel facility கேட்குறவங்களுக்கு Hostel facility பண்ணி தருவோம். அதே மாதிரி கிளாஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினசரி வகுப்புகள் இருக்கும், வார தேர்வுகள் இருக்கும். அது இல்லாமல் ரிவிஷன் கிளாஸஸ் ஒவ்வொரு டே டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா fifteen to twenty minutes revision classes இருக்கும். கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும், முந்தைய பா முந்தைய வாரங்களில் படித்த பாடங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரிவிஷன் பண்ணிட்டு வந்து டெஸ்ட் எதை என்ன சொல்ல கொஸ்டின் கேட்பாங்க, ஓரல் டெஸ்ட் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் டெஸ்ட் ரெண்டுமே இருக்குது. ஆன்லைன் டெஸ்ட் வந்து thousand five hundred, offline test வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கோம். என்ன இதில் ஃபீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து ஃபீஸ் பார்த்துட்டு தான் டெஸ்ட் பேட்சே வர்றாங்க. ஸோ இதில் எத்தனை டெஸ்ட் இருக்கும், எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும், இது எவ்வளோ மந்தில் கவர் பண்ணுவாங்க, அதுக்கான பேட்டர்ன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இன்ஸ்டியூட்டில் இதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இது இல்லாமல் T N P S C இல்லாமல் போலீஸ் எஸ்ஐ அண்ட் பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ அண்ட் பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான தேர்வுக்கு நம்ம பயிற்சி ஸ்டே சேம் டேட்ல தான் தொடங்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாற்பது வந்து T N P S C கம்பேரிசனுக்காக இது கொடுத்துருந்தேன். உங்களுக்கு இப்போ கோர்ஸ் பற்றி சொல்லிடுறேன். இப்போ எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். பிசி டென்த்து குவாலிஃபிகேஷன், எஸ்ஐ வந்து இப்போ டென்த்து டுவெல்த்து நீங்கள் எழுதிக்கலாம். எஸ்ஐ வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன், சரிங்களா, டிகிரி ஸ்டாண்டர்ட். பிசி பொறுத்தளவுக்கு எழுபது கொஸ்டின் எழுபது மார்க்கு. அது இல்லாமல் ஃபிசிக்கல் இருக்கும். சரிங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும் நான் சொல்கிறேன். ஃபிசிக்கலுக்கு தனியாக தேர்ட்டி மார்க்ஸ் இருக்குது. அடுத்து ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸ் அதுக்கெல்லாம் இருக்குது. எஸ்ஐ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கொஸ்டின் சாரி எழுபது நூற்றி நாற்பது கொஸ்டின் எழுபது மார்க். அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான். சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு எக்ஸாமும் பொறுத்தளவுக்கு என்னை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம ஈஸியாக கிராக் பண்ண முடியும். இதுக்கான கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் ரெண்டுமே இருக்கும். யாருக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கட்டாயம். ஆனால் பிசி அண்ட் எஸ்ஐக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா ஹாஸ்டலில் தங்கி தான் ஆகணும். மூணு மாதம் அல்லது நாலு மாதம், அதிகபட்சம் நாலு மாதம் உங்களுக்கு எல்லா சிலபஸும் கவர் பண்ணி ரிவிஷன் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்ததுக்கு வந்த டைம்ல எப்படி இருந்தோம், கிளாஸ் முடிக்கிற டைம்ல எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற டிஃபரன்ஸ் உங்களுக்கே தானாக இப்போ என்ன சொல்ல தெரியும். அந்த அளவுக்கு என்ன ஆகும்னா கிளாஸஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு ரிவிஷன் நல்லா ரிவிஷன் பண்ணி உங்களை தெளிவாக படிக்க வச்சு அனுப்புவோம். சரிங்களா? இதுதான் இந்த பேசிக்காக டிஎன்பிஎஸ்சிக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன். ப்ளஸ் வந்துட்டு நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் இவ்வளோ தான் pattern. T N P S C group one, group two, two A, group four காமனாக இருக்கும். எந்த மாதிரி எவ்வளோ ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் புதுசாக படிக்க போகிற பிகினர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிடுவாங்க.
நம்ம பேட்டர்ன் பார்த்தோம் இல்லையா, அது சம்மந்தமாக அல்லது இந்த டாபிக் பேஸ் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் அரசுப்பணி IAS அகாடமி அப்படின்ற யூடியூப் சேனல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸில் நம்ம இந்த டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸும் போடுவோம். அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஒரு ஒரு வீடியோவில் கொஸ்டின் போகிறோன்னா அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம அரசுப்பணி IAS அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.